இந்த மாதிரி அரக்கை டிஷர்ட் எல்லாம் வரும் தொள்ளாயிரம் ரூபா மட்டுமா? Unkal Thuvaன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி லைன் டிஷர்ட் எல்லாம் வரும் ஆயிரத்தி எண்ணூறு ரூபா மட்டும்தான்.
இந்த மாதிரி ஃபுல் கை பிராண்டட் டிஷர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இந்த மாதிரி செட் உடுப்பு எல்லாம் வாங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
இங்கே ஃபார்மல் ஜீன்ஸ், ஃபார்மல் ஷர்ட்டும் இருக்குது. பாய்ஸுக்கு தேவையான எல்லா உடுப்புமே இங்கே இருக்குது.
இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஷர்ட்ல இருந்து இந்த மாதிரி பொக்கெட் வச்ச டெனிம் ஜீன்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கு. ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா ஒரு உடுப்பு கடை தான் வந்தாங்க.
ஹாய் டு கே ஸ்குவாட், ஒரு உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கேன்.
இந்த உடுப்பு கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் ராமநாதன் ரோட்ல கேம்பஸுக்கு முன்னுக்கு தான் இந்த உடுப்பு கடை இருக்கு.
அதான்
என்ன இந்த உடுப்பு கடை என்ன பேர் என்னண்டா,
கேம்பஸுக்கு முன்னு ஐகான் ஸ்டுடியோ
இந்த உடுப்பு கடைக்குள்ளே போய் என்ன மாதிரி உடுப்புகள் எல்லாம் உண்மையாகவே மலிவாக இருக்கா, வாங்கலாமா இல்லையான்றதான் வீடியோட பார்க்க போகிறோம்.
இருக்கு.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். வேணா உண்மையாகவே கடையை பார்க்க சின்ன கடை தான், ஆனால் கலெக்ஷன் வந்து ஓரளவு கிடக்கு.
கடைக்குள்ள வந்துட்டோம். ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் நிறையவே இருக்கு. அந்த நிறைய ஃபுல்லாகவே ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் ஃபுல்லாக இருக்கு.
இப்போ பாய்ஸுக்கு வந்து ஏ டு செட் எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டீங்கன்னா எடுக்காமல் போக மாட்டீங்க, ஏன்னா அப்படி கலெக்ஷன் இங்கே இருக்குது.
ம்
ப்ரைஸும் ஓகே இந்த மாதிரி தான் வெளியில் சொன்னாங்க. நாங்களும் ஒரு ஆள் சொல்லி தான் வந்தாங்க எந்த நண்பன் பர்த்டேக்கு உடுப்பு எடுக்கிறதுக்காக.
உடுப்பு எப்போ பர்த்டே?
ஆ அது தெரியாது, அது வீடியோக்காக சொல்கிறோம் ஐயா, அவனை பர்த்டே எப்படின்னு தெரியாது.
ஆ சரி சமாளிங்க. பர்த்டே தெரியும் நண்பன் இருக்கிறீர்கள்.
ஆனால் நண்பனுக்கு உடுப்பெடுக்கத்தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னாலே நிறைய கலெக்ஷன் எல்லாம் இருக்குது.
ம்
எல்லாத்தையுமே நாங்கள் தனித்தனியாக பார்ப்போம். வேணே பார்ப்போமா?
ம் தனித்தனியாக பார்ப்போம். இந்த ஷர்ட்லேருந்து போவோமா?
ஓ ஷர்ட்லேருந்து போவோமா?
ஓகே, இதெல்லாம் செக் ஷர்ட்டுகள் என்ன
இதில் எல்லாம் நல்ல ட்ரெண்டிங்கான செக் ஷர்ட் எல்லாம் இருக்குது.
இந்த பாருங்க,
இப்போ செக் ஷர்ட்டுண்டாலே எப்போவுமே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் இருக்குது, போகாது.
ட்ரெண்டிங். அது ஃபேஷன் போகாது. இப்போ எவ்வளோ காலம் இருந்தாலும் செக் ஷர்ட் இந்த இது போகாது.
செக் ஷர்ட்டும் மற்றது டெனிம் ஜீன்ஸும் அப்படி தானே.
டெனிம் ஜீன்ஸுமே அப்படித்தான். அதுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கும் எப்போ. இந்த பாரு
இப்போ இதெல்லாம் நல்ல இது என்ன சைஸ்ன்னு பார்ப்போம்.
சைஸ், இது லார்ஜ், இது மீடியம்.
ராஜா எங்கே அடிச்சு கிடக்கு?
அதான் அவங்கள பா பார்க்க தெரியாத கூட இங்கே மீடியம் இதான்.
என்ன நீ பொசுக்கு பொசுக்குன்னு வந்து எங்கேயா வேலை செய்ய? ஆ இதில் கிட ஆ அரே அதில் எம்எக்ஸ்எல் அப்படி தான் எழுதி இருக்கிறது.
முன்ன பின்ன கடையில் போங்க.
நான் அதைத்தானே பார்த்தேன், இங்கே குட்டியாக இருக்கும் இதில் எழுதி கிடக்கு நான் மீடியம்.
மீ மீடியம். நான் கொஞ்சம் திறமை என்ன டப்புன்னு காய்ச்சிட்டு இங்கே இங்கிலீஷ் திறமை இல்லை, இங்கிலீஷ் திறமை கொஞ்சம் இல்லை.
ஓ நீங்கள் வேலை செய்த உடுப்பு கடையில் இங்கிலீஷ் தானே காலமாக நான் பார்த்தேன் உங்களை இங்கிலீஷ் திறமையை.
ஓ மற்ற
ஆ இந்த இதுலேயும் ஒரு நல்ல கலர் ஒன்று இருக்குது, சூப்பர் கலர் வேறுங்க. இது எல்லாமே நார்மலாக எல்லாருக்குமே நல்லா இருக்கும். பாருங்க எனக்கு பார்க்கவே வடிவாக இருக்குன்னா உங்கள் எல்லாருக்குமே இப்படி இருக்கு.
ம் மற்ற ஒரு கருப்பு வெள்ளை லைன் வந்த மாதிரி ஒரு செக் ஷர்ட்.
இனிமேல் வந்து இது இதில் இருக்காது, எது இதில் இருக்காது, நாங்கள் மடித்து வைக்க போகிறோம்.
ஏன் அப்போ எங்களுக்கு எங்களுக்கு ஆ அப்படி சொல்லுங்க.
ஏண்டா இது வந்து ஆ உனக்கு தான் நண்பனுக்கு தானே உடுப்படுக்க வந்தேன். நீ என்ன நண்பனை உடுப்படுக்க வந்தேன்?
நீங்கள் இனிமே இருக்கு.
இது என்ன ஷர்ட்?
மற்ற இது வந்து பொக்கோன் துணி மாதிரி தானே.
இது அந்த பாப்கார்ன் ஷர்ட்டா?
பொக்கோன் துணி.
யா யா ஜா
யா யா கொஞ்சம் இங்கிலீஷ் லாட்ஜு இருக்குது
ஓ இதுவும் லார்ஜ்.
பார்த்தீங்கன்னா. இதில் ஒரு கலர்ஸ் வேறு, நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே வேறு.
ஆனால் இது வந்து இந்த வெயில் காலத்துக்கு ஓகே போல என்ன நல்ல ஜில்பாவாக இருக்கும்.
ம் நல்ல மெல்லிய துணி
இந்த துணியை பாருங்க, ஸ்விங் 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 மாதிரி தான்.
ரெண்டு இருக்கு.
நல்ல கலர்களும் இருக்கு.
ம் நல்லா இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு.
என்ன இந்த நல்ல கலர் எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
இங்கே ம் ம் பாருங்க, ப்ரௌன், க்ரீன்
இந்த பாருங்க, சூப்பர் கலர் இருக்கு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்து
என்னடா ப்ரைஸுகள் சொல்கிறா இல்லையேன்னு நீங்கள் கேட்பீங்க.
ம்
ப்ரைஸ் எல்லாமே நல்ல ப்ரைஸ் தான். நீங்கள் இங்கே வாங்க, எங்கென்ன பேரை சொல்லுங்க, உங்களுக்கு சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று தருவாங்க.
சின்ன டிஸ்கவுண்ட்.
அவங்க சொல்லியிருக்கிறாங்க,
ம் Unkal Thuva சொல்லுங்க, சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று தருவாங்க.
தருவாங்க. இது என்னடா நல்ல ஷர்ட் ஒன்று இருக்கு.
வெளியிடங்களில் சொல்லி சொல்லிடாதீங்க, அடிச்சு போடுவாங்க. அதனால் இங்கே கடையில் மட்டும் சொல்லுங்க, தேவையற்ற பதிவு என்ன.
ஓ, சும்மா எங்களை மரியாதை எடுத்துருக்கிறீங்க.
பாருங்க, இதுலேயும் ஒரு க்ரீன் கலரில் டென்ட் இருக்குது. இப்போ அங்காலையும் பார்ப்போம்.
இப்போ இதில் வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ இதில் வந்து கொஞ்சம் தான் காட்சிப்படுத்தி வச்சுக்கிறாங்க.
ம்
இதை தாண்டியுமே ஸ்டொக்கள் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எப்பப்போ வருவீங்களோ அப்பப்போ உங்களுக்கு புது புது கலெக்ஷன் வந்தோண்டே இருக்கும். இப்போ அதில் எல்லாம் அண்ணா காட்டியிருந்தேன். அந்த ஷர்ட்டை போங்க, அந்த ஷர்ட்டுக்கு போங்க.
ஓகே, இந்த ஷர்ட் என்ன?
அந்த ஷர்ட் வந்து அண்ணா சொல்லியிருந்தார், எத்தனையோ வந்தது, இப்போ இருக்கிறது வளம் தான்.
இது ஒரு வித்தியாசமான கலர்,
ஏன்னா இதெல்லாம் ஒரு நல்ல துணி வேணுங்க.
இவ்வளோ தான் இருக்கு.
இந்த துணிக்கு தான் காசு.
ம்
இந்த கொஞ்சம் தடிப்பு துணி, இந்த மடிச்சு விட, அதாவது ஃபுல் கை ஷர்ட்டை போட்டுட்டு மடிச்சு விட சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
இது எனக்கு நல்லா இருக்கு. நான் மெல்லிய ஆளுக்கு இந்த மொத்த துணி போட்டால் உடம்பு தெரியாது, மெல்ல மெல்லிசா தெரியாது.
உடம்பு தெரியாது. இங்கே வாங்க பாப்போம், காத்தடிச்சா விழுகிற மாதிரி இருக்கிறப்ப அதான் நானும் சொல்லத்தானே வேணும்.
ஆ அதைத்தானே சொல்கிறேன். ஆ அப்போ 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 தான் தெரியும்.
அப்பா நான் உங்களுக்கு பெருமை. இதோட ஆ அடே ஆஷ் கலராக தான் நான் எடுத்து வச்சுக்கிறேன். கருப்பை காட்டு, கருப்பை காட்டு.
ம் கருப்பு.
இது வந்து நார்மலாக என்ன ஒரு உள்ளுக்கு ஒரு வெள்ளை கலர் வெக்கையாக தான் இருக்கும். ஆனால் சில சில நாளில் நீங்கள் கொஞ்சம் என்னண்டு உங்களை கெத்தாக காட்டணும்னா உள்ளுக்கு ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு நார்மலாக திறந்து விடலாம்.
ம் ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் ஒன்று போட்டால் ஓகே இருக்கும்.
ஓ, இல்லைன்னா லைட்டாக திறந்து விட்டுட்டு போய் ஆம் காட்டு மாதிரி தெரிய உண்மையாக நல்லா இருக்கும். என்ன அதுலேயும் அரைக்கையும் இருக்குது.
ம் ம்
அரைக்கை வேறுங்க. இப்போ இருக்கிற உண்மையாகவே ஒரு பீஸ் தான். உள்ளுக்க ஸ்டொக் இருக்குது.
ஒன்று தான் இருக்கு,
ஆனால் இதில் காட்சிப்படுத்திக்க ஒன்று தான்.
ஒன்று தான்.
இதை தாண்டியுமே உங்களுக்கு தேவைன்னா உடனே எடுத்து தருவீங்க. வாங்க,
மற்ற இஞ்சால லைன் அடித்த ஷர்ட் இருக்குங்க.
லைன் ஷர்ட்டும் இங்கேயா?
இங்கே இஞ்சி லைட்டான அது தெரியலை வேறு உனக்கு. இங்கே வேறு, இங்கே வேறுங்க, கிட்ட பாருங்க.
உண்மை கதை உண்டு.
லைன் ஷர்ட், அதுவும் மெல்லிய துணிங்க, நல்லா மெல்லிய துணி.
ஆ, இது வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ இது வந்து இந்த ஆஃபீஸுக்கு போகிறாங்களுக்கு ஓகேன்னு, அப்படி எல்லா தேவைகளுக்கும் இருக்குன்னு.
ம் ம் இது எல்லாத்துக்கும் பொதுவாக போடக்கூடிய மாதிரி இருக்கும் போல். ஏன்னா மெல்லிய துணியாகவும் இருக்குது, நல்ல கலரும் ஓவராக இல்லாமல் நைஸாக இருக்குது.
ம்,
ஆ இதை நான் வந்தோடனே ரெண்டு நேரம் தூக்கி பார்த்துட்டேன்னு ஆசையாக கிடக்குது.
சூப்பர் டீஷர்ட். ஏன் மூன்று தடவை தூக்கிட்டீங்களே இதோட?
ஆ மூண்டாந்திரம் வேணும்.
ஆ, மூணாவது தடவை தூக்கிட்டீங்க.
ஜோக்கள் இப்படி உக்கல் ஜோக்கள் விடாங்க, நல்லா ரெண்டா விடுங்க.
ஏனப்பா நீங்கள் அந்த பிரியாணி கடைக்கு வந்துட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண அறுபத்தஞ்சு பீஸ் இருக்கும்னு கேட்டுட்ட நீங்கள் தானே?
ஆ அப்படிங்கன்னாங்களே, சரி விடுங்க.
ஆ, அப்போ இது வர வேலை தான்.
இந்த டிஷர்ட் முக்கா கை என்ன
இதில் எங்கேயோ ஒரு ஃபுல் கை பார்த்துட்டாங்க. எங்கே நான் இதில் ஃபுல் கை இருக்குது? அங்கே இருக்கா? வா வா வா, அதை பார்ப்போம்.
இங்கே இது இந்த அரக்கையும் காட்டிட்டு போவோம் அப்படியே இல்லை.
ஆ, அரைக்கையும் பார்ப்போம். ஆ, கொலர் டிஷர்ட்.
இங்கே பாருங்க, கொலர் டிஷர்ட் இந்தாங்க, இந்தா இருக்கு.
ஆ, இது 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 வந்து எப்போவுமே மதிப்பு இருக்கும். லைனில் வந்து கொலர் டிஷர்ட் பிளாங்கில் பார்த்துருப்பீங்க. இது வந்து லைன், அதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. என்ன வரைக்கும் two X L three triple X L வரைக்கும் இருக்குது தானே? ஓமோ.
ஓகே, சைஸ் எல்லாமே இருக்குதா? நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கக்கூடிய முடிய இருக்கும்.
இப்போ சிலது வந்து என்னண்டு இப்போ பார்க்க வந்து சின்னமாக இருக்கும், போட வந்து பெருசுமாக இருக்கும்.
ம்
இல்லாட்டி என்னண்டு இப்போ எக்ஸலாக இருக்கும், ஆனால் டூ எக்ஸல் கார் இருக்கும், கணக்காக இருக்கும். ஏன்னா கட்டிங் வந்து பெரிய கட்டிங்கும் வரும், சின்ன கட்டிங்கும் வரும்.
ம்
அதனால நீங்கள் வாங்க வந்து போ போட்டு பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால ஒரு ஜில்பா துணி இருக்குது, ஜில்பா ஷர்ட்டு.
ஜில்பா ஜில் ஜில் ஜில்
அதாவது நீங்கள் என்னண்டு ஒரு குளிக்க போறீங்க பீச்சுக்கு, பீச்சுக்கு போக போறீங்கன்னா மலம பித்தா பித்தா வே மலம பித்தா பித்தா வே.
ஆ பீச் சைடு பீச் சைடு பீச்சுக்கு போகிறீங்கடா இந்த இந்த மாதிரி ஷர்ட்டுகளை போட்டு கொண்டு போகணும்.
ஏ உண்மை நல்லா இருக்காடே. இந்தா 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 வேற லெவலில் இருக்கு.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா X L large size X L large medium எல்லாமே இருக்குது.
ஏன்னா இந்த கலர் உண்மையா பிடிச்சிருக்கிற.
நல்லா இருக்கு என்ன?
ம்
அதுலேயே பீச் இந்த படங்கள் எல்லாம் போட்டுக்கிறாங்க.
டேய் இங்கே இதில் வந்து என்ன சொல்லலாம், இதில் வந்து நீ ஒரு ஷர்ட்டு எடுத்து போட்டு ஒரு குட்டி காய்ச்சட்டையும் மட்டும் ஆடு அடிச்சணும் போனாமா நீ ஏன் இருக்க வேணாம்.
ம் காய்ச்சட்டு அடிச்சா சரி. சும்மா அங்கே பீச்சில் முழு பெருவங்களை தான் பார்க்கணும்.
எங்களை தான் வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கிற.
ஒரு புது
இந்த அதே டிஷர்ட்டில் கொஞ்சம் தடிப்பு குறைவு.
ம்
அது வந்து என்னென்ன கொஞ்சம் தடிப்பான இது, இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது.
நல்ல மொத்தம் அது.
இது ஓகே.
மற்றது கை கொஞ்சம் சின்ன, அது முக்கா கை மாதிரி வரும் அது.
நார்மலாக மச்சான் இது என்னென்ன ஒரு ஷோர்ட்ஸுக்கு போட சட்டைப்படி இருக்கும், ஆனால் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது.
ம் ம்
என்ன இப்போ ஃபங்க்ஷனலுக்கு போட்டுக்கொள்ளலாம்.
ம் இந்த பச் பச் அடிச்சது இதுலேயுமே சைஸுகள் எல்லாம் இருக்குது.
ம் இதுலேயுமே கருத்த கலர் டிஷர்ட் இருக்குது.
ம்
எல்லாரும் வந்து இந்த கருத்த கலர் டிஷர்ட் எல்லாம் நார்மலாக எதிர்பார்ப்பீங்க, இங்கே இருக்குது.
ம் அப்படியே எஞ்சால இஞ்சால மேலே ஷர்ட் பாருங்க, ஃபுல்லாகவே ஷர்ட்டுகள், பிளெயின் ஷர்ட் பிளெயின் ஷர்ட்டு.
ஃபுல்லாக ஆ ஃபுல்லாகவே ஷர்ட். இதுகளெல்லாம் நார்மலாக எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்
இதுலேயும் ஸ்பெஷலாக ஒரு ஷர்ட் இருக்குது. இந்தா என்ன துணியப்பா, நல்ல துணி.
ம் நல்லது.
இந்த இந்த சூப்பர் துணி.
இது ஒரு ஆஃபீஸு ஒரு வெட்டிங்குகள் ஆஃபீஸுக்கு போட்டோன்னு போக நல்லா இருக்கும்.
இன் பண்ணுறதுக்கு வேறு லெவல் துணி. நார்மலாக எங்கன சைஸுக்கு அடிச்சு போட்டு, இதெல்லாம் பெரிய சைஸ் எங்களுக்கு, எங்கன சைஸ்லேயுமே இருக்குது.
ம்
எங்கன சைஸுக்கு எடுத்து போட்டு அடிச்சு போட்டு இன் பண்ணி போட்டா அது ஷூ அடிச்சு வேறு லெவலாக இருக்குது.
இது கலர் வித்தியாசம் இங்கே வேறு இருக்கு. Round round colour round colour.
ஓ அடே அதை நான் பார்க்கல. ஓ அடே Round கலரா? ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு மேடம்.
ம் ம் மற்ற இந்த மெல்லிய துணியிலையும் ஒரு ஷர்ட்டுகள் இருக்குது பாருங்க. இங்கே
ஆ இப்போ நீங்கள் நார்மலாக முதலெல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த பட்ஜ் வச்ச மாடலில். அந்த பட்ஜ் வச்சன்னா அந்த உருவங்கள் வந்த மாதிரி அதெல்லாம் இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் ட்ரெண்டிங்காக போன கலெக்ஷன் இங்கே இருக்குது.
ம் ம் பாருங்க எத்தனை கலர் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ கலர் இருக்குது. அப்படியே அங்கால ஜீன்ஸ் அதெல்லாம் பார்ப்போமே. ஆ இங்கே ஆ ஷர்ட் ஏ ஆ ஆ முக்கா கை.
ஜீன்ஸை பார்க்குறதுக்கு முதல்ல அந்த பெரிய டிஷர்ட்டுன்னு சொன்னோம், அது இல்லை மொத்தத்தில் இது முக்கா கையா ஃபுல் கை.
ஆ இந்த டீ சாரி ஃபுல் கை. அந்த முக்கா கையிலேயே நான் நிற்கிறேன்டா கதை தான் வாங்கணும் போல இலா கட்டம்.
டேய் அது கொஞ்சம் விலையாகவும் அதான் உனக்கு கொஞ்சம் இதை வாங்கி தந்துவிட போய் இருக்கா இங்கே.
அதை எடுத்து அடிச்சு. சரி ஓகே.
டேய் எங்கே டே இதில் கருப்பை காணையில டே
இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு? இதில் கருப்பு வைக்காம விட்டுருங்க.
அண்ணா இதில் கருப்பு இருக்கோ முடிஞ்சுது.
முடிஞ்சது ஸ்டாக் முடிஞ்சது.
அதான் இங்கே எவ்வளோத்துக்கு வேலைக்கு விரையிலுமோ அவ்வளோத்துக்கு வேலைக்கு வாங்க, அப்படி வெராட்டியும் பிரச்சனை இல்லை.
ஏண்டா ஏண்டா இங்கே இங்கே ஸ்டாக் முடிஞ்சோண்டே இருக்குமே இன்னும் நாளுக்கு நாள்.
அண்ணா அடுத்து தருவேன். ம்
ஏண்டா கேம்பஸுக்கு முன்னுக்கு இருக்கிறால
ஓ கேம்பஸுக்கு முன்னு தான் இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு ஒரு வடியா சொல்லி விடுங்க.
கேம்பஸுக்கு முன்னுக்கு
யாழ்ப்பாணத்தில் கேம்பஸுக்கு முன்னுக்கு திருநெல்வேலி சந்தியா அண்ணா?
பரமேஷ்
பரமேஸ்வரா சந்தியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் யாழ்ப்பாண கேம்பஸுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு வாங்க, உங்களுக்கு வேணுமான கலெக்ஷனை வடிவாக வாங்கிட்டு வாங்கிட்டு இல்லை அள்ளிட்டு போங்க.
அள்ளிட்டு போகலாம். அதுவும் படிக்கல் இப்போ இந்த ட்ரெண்டிங்கான உடுப்பு போடுறாக்கள் கேர்ள்ஸ்.
ஏன் படிகள் மட்டும் இங்கே வரணும்? இப்போ உங்களுக்கு வாங்கி தரவே தானே.
ஆ அது நீங்கள் அதை சொல்கிறீங்களா?
அதை சொல்லல, உங்களுக்கு அக்கா அக்காக்கள் தங்கச்சி ஆக்கள்லாம் உங்களுக்கு வாங்கி தரவே.
ஆளே ஆ ஆ
ஏன்னா உங்களுக்கு ஆளே இல்லையே, ஆள் இல்லாதவனுக்கு யார் தான் வாங்கி.
ஓ அது ஆளே இல்லையே. ஏன்டா இப்படி சிரிக்கிறியா, அசிங்கப்படுத்துறியா ஆக்களுக்கு முன்னு? பாருங்க, இதில் எத்தனை அரக்கை ஷர்ட்டில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. இங்கே அப்படிங்க ஏன் பாருங்க என்ன
உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்க. பாருங்க, இவ்வளோ கலர்ஸ் இருக்குது, இவ்வளோ இருக்குது. அப்புறம் இந்தியாவில் ஒரு அரக்கை டிஷர்ட் என்ன?
அரக்கே டீஷர்ட்டா துணியை காட்டுங்கப்பா, துணி தானே முக்கியம்.
ம் இந்த மெட்டீரியல் கொஞ்சம் வேறு.
என்ன இந்த வெக்கைக்கு இதுதான் சரி, இதுதான் நட்பு.
ம்
நான் சொல்கிறேன் இல்லை, உனக்கு இதை வாங்கு.
கலாட்டி போட கொழு இது வா பயந்துருங்க.
இப்போ உடனே கலாட்டினா அப்புறம் பயந்துருவாங்க. அப்புறம் ஒரு நாள் வாங்கி வடிவா போட்டு காட்டுறோம்.
ம்
இது வந்து உண்மையாகவே நான் சொன்னால் நீங்கள் புழுவன்னு சொல்லுவீங்க.
நல்லது, அப்படித்தான்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்த துணியை பார்த்துட்டு உங்களுக்கு பிள்ளையண்டா நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துட்டு ஏன்னா அப்படி ஒரு அதுலேயும் கலரை காட்டுறியா?
ம்
இந்த இந்த கலரெல்லாம் இப்படி ஒரு கலர் எங்கேயாவது இருக்கா?
ம் மெரூன் கலர் நல்லா இருக்கு.
ம் Super colour.
ம் இதுலேயுமே சைஸ்கள் இருக்கு.
இப்போ உனக்கெல்லாம் வடிவாக இருக்கா? நீ வெள்ளை படியம் தானே வடிவாக இருக்கும்
ம் சரி, இஞ்சால இஞ்சால இந்த இங்கே நீங்கள் போட்டிருக்க மாதிரி ஆ முக்கா கை இந்த லைன்
அப்படி. ஓ நான் போட்டிருக்கேன். ஆனால் இது துணி வித்தியாசம்.
துணி வித்தியாசம் என்ன?
ஓ துணி வித்தியாசம்.
ஆ இது மெட்டீரியல் வித்தியாசம். இதில் பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்க. இங்கே ப்ரௌன், மெரூன்,
ஆனால் இந்த கலர் எத்தனை கலர் இருந்தாலும் இந்த முன்னுக்கு இருந்த கலரே வேறு லெவல். இந்த இந்த கலர் எப்படி கலர் காட்டுங்க.
ரெட், ப்ளூ, பிளாக். இந்தா இந்தா வா எப்படி பிளாக் கலர் எப்படி எப்படி இருக்கு?
இந்த கலருக்கே அது புளியோ இன்னும் எடுத்துட்டானே எடுத்துட்டானே. அது பின்னுக்கு வச்சபடியால் ஒருத்தரும் கண்டு கீழே முன்னுக்கே கொழுவுங்க.
இல்லாட்டி போயிருங்க.
நாளைக்கு இருந்தால் என்ன என்னன்னு கேளுங்க.
ம்
எல்லாம் காட்டிட்டோம், அதுகள் எல்லாம் காட்டிட்டோம்.
ம்
இந்த கீழையும் அதே அந்த முதல் காட்டின விதக்கே டிஷர்ட் மாதிரி கொஞ்சம் இது வித்தியாசம், பிரிண்ட் வித்தியாசம்.
அரக்கை பொஸ்ஸுண்ட பொஸ்ஸுண்ட இதில். ம் ம் அது ம் டபுள் இருக்கு என்ன?
அதுலேயும் டபுள் கலர் எல்லாமே இருக்குது. இந்த ம் இந்தியாவில் Colour T shirt
இது நார்மலாக போடக்கூடிய மாதிரி இருக்குது. colour T-shirt இதில் பிளாக் இருக்குது.
பிளாக் இருக்குது, பிளாக் இருக்குது எல்லாத்தையுமே.
எல்லாத்துலேயும் பிளாக்கை தான் நாங்கள் ஊற்றுறோம்.
ஏன் நாங்கள் பிளாக் பிளாக் பிளாக்கை காட்டுறோம்னா எல்லாருமே பொதுவாக போடக்கூடிய கலர் தான் பிளாக் தானே. ஏன்னா நானுமே பிளாக் தான் எடுக்கணும்.
பிளாக் தான்.
இந்த பிளாக் அண்ட் ஒயிட், இது பிளாக் அண்ட் ஒயிட் இல்லைண்ணே, இது blue
இது blue, dark blue. Okay, அங்காலையும் பார்த்தீங்கன்னா முக்கா கை டிஷர்ட் தான், லைன் அடித்தது. அதில் லைன் டிஷர்ட்.
லைன் டிஷர்ட் என்ன. ஆனால் இது என்ன கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக லைனாக கிடக்கு.
ஆ இஞ்சடா நல்லா இருக்கு.
இந்த இதுவும் நல்லா இருக்கு. இந்த இதுவும் சூப்பராக இருக்குது.
ஜில் ஜில். ம் இது கொஞ்சம் ஒயிட் இல்லை, பட்டை கலர்.
இது பட்டை கலர். இந்த முதலாவது உண்ட கையில் கிடக்கிறது அதெல்லாம் உண்மையாக சட்டப்படி.
பட்டை கலர். ம் நல்லா இருக்கு என்ன?
ம் இது வந்து என்ன நார்மலாக உள்ளேயும் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அந்த சில சில உடுப்புகள் இருக்கு என்ன,
ம் அடா இங்கே இதுவும் இருக்குடா, ஃபார்மல் ஷர்ட்டும் இருக்கு எல்லாம் இங்கே இருக்கு.
அதுவும் இருக்கு.
ம் ஃபார்மல் ஷர்ட்டெல்லாம் இருக்கு. நான் ட்ரெண்டிங் மட்டும் நினைச்சேன்.
இப்போ எல்லாமே இங்கே இருக்கு. அப்போ நாங்கள் சும்மா சொல்லல பாருங்க, எல்லாமே அதாவது பாய்ஸுக்கு தேவையான எல்லா உடுப்புகளுமே இங்கே இருக்கு.
ம் சைஸ். ம் அரக்கை.
மேலே பார்த்தீங்கன்னா ஷாரா பிராண்ட் என்ன உள்ளுக்க காய்ச்சடையும் இருக்கு.
ஆ அரக்கை.
ஆ ஃபுல் ஆ ஃபுல் செட்டுண்ணா இந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதே மாதிரி உள்ளுக்கையும் இருக்கு என்ன அதில்.
ஆ ஆ ஆ அதே மாதிரி. கலர்.
சரி இப்போ காட்டுங்க நான் இங்கால அங்கால ஜீன்ஸை பாருங்க.
இங்கே ஜீன்ஸுகள் பார்ப்போம். இதை பார்ப்போம் என்ன.
ஓமாம் இதை காட்டுங்க.
இப்போ கொஞ்சம் ஒஃபிஷியலாக போடுற ஜீன்ஸுகள் பாருங்க.
இப்போ யாரப்பா இப்போ எல்லாமே ஒஃபிஷியல் தானே.
இப்போ அதுவும் ஒரு ட்ரெண்டிங் ஆயிடும் ஒஃபிஷியலாக தெரியுது வெட்டிங்குக்கெல்லாம்.
ஓமோம் ஓமோம்
இங்கே பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்க. மற்றது பெகி ஜீன்ஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நார்மல் ஜீன்ஸ் அதான் காட்ட போகிறேன்.
அதை எடுத்து காட்டுங்க, விரிச்சு காட்டினா தானே பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு.
ஒவ்வொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க.
என்ன
பார் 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 கீழே காலான மட்டும் பே காலை பாருங்க எப்படி போட்டோன்னு
முந்தியெல்லாம் உண்மையாக வீட்டுக்காரங்க எங்களை பேசா கூட தம்பி ஏண்டா ஏன் ஒட்டலாக அடிக்கிற ஒட்டலாக அடிக்கிறேன்னு.
எப்படி ஒட்டலாக அடிக்கிற
இப்போ ஏன் தம்பி இவ்வளோ பெருசாக போடுற
இப்போ தம்பி ஏன் இவ்வளோ பெருசாக போடுற அளவில்
எல்லாம் இதுதான். அது ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு ட்ரெண்டிங் வந்தோன்னா இருக்கும், அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறத்தான் வேணும். இப்போ நாங்கள் இப்படி தான் போடுறோம்.
கொஞ்ச நாள்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடியோ எடுக்க வந்தாலும் கொஞ்சம் இப்படி வந்திருக்கிறோம். இல்லைன்னா நாங்களும் இந்த இதே விட மோசமாக பெருசாக தான் போட்டுக்கணும் போடுனாங்க.
ம்
அதுகளுக்கு ஏற்ற மாதிரி மாறத்தான் வேணும். நீங்களும் வாங்க, இப்படியான ஜீன்ஸுகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இதில் வந்து பொக்கெட் வச்சதெல்லாம் இருக்குல்ல.
இதில் கலர்ஸ் இருக்குது. பொக்கெட் வச்சதான் இது.
ஆ இது பொக்கெட் வச்சதுயா?
இது கிழிஞ்ச மாடல். இது பொக்கெட் வச்ச மற்ற சைஸுகள் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ பொக்கெட் வச்சது இங்கே பாருங்க. டபுள் பொக்கெட் டபுள் பொக்கெட் நாலு பொக்கெட் ஆறு பொக்கெட் எட்டு பொக்கெட் வரைக்குமே இங்கே இருக்குது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையானதை எடுக்கலாம். அங்காலையும் இருக்குது, அங்காலையும் காட்டுங்க, அங்காலையும் காட்டுங்க.
ஓகே ஓகே பிளாக் கலர் இருக்குது.
இங்கால வாங்க, அங்கால ஸ்பெஷலாக கிடக்கவா இங்கே வா.
இந்தாங்க வேறு.
இப்போதையா டெல்லிங்க காட்டுறோம் நாங்கள்.
ஓகே ஓகே
இந்த இதை பேர், இந்த பச்சை கலர்லாம் அங்கேயா இருக்குது. இங்கே பேர் பொக்கெட்டை பேர், இதை அடிச்சுட்டு போங்க. இந்த கேம்பஸில் படிக்கிற நீங்கள் இப்படி அடிச்சுட்டு போங்க.
சொட்டா பாடி இது
சும்மாவே உங்களுக்கு பின்னாலே எத்தனை பேர் தெரியணுமாப்பா. நீங்கள்
என்ன யார்?
அவங்களுக்கு அப்படி தானே சொல்லணும்டா, உசுப்பேத்தி தானே வாங்க வைக்கணும். ஏன் ஓ இங்கே வேறு நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
ஆ அப்படி சொல்றியா?
எனக்கும் பிடிச்சிருக்கு இந்த பச்சை கலர். இந்த பச்சை கலருக்கு ஒரு வெள்ளை கலர் டிஷர்ட் அடிச்சுட்டு போவீங்களா சும்மா வேறு லெவலாக இருக்கும்.
அப்போ அதான் வெள்ளை கலர் டீஸ் ஷூவும் வெள்ளை கலர் அடிக்கணும். சட்டா படி இருக்கு. ஓகே நம்ம தான் நம்ம தான் நம்ம தான்
நீங்கள்லாம் பிறகு வேற யார் தேவை, நீங்கள்லாம் நம்ம தான். அதுக்கு என்ன கடிக்கிற மாதிரி மற்ற அந்த கலர் என் காட்டன்.
மற்ற ஆ மற்ற அந்த ஃபார்மல் ஷர்ட்டுலையும் கலர்ஸை காட்டையிலும்
ஓ அதை காட்டுவோம். முதல்ல இதுகளை காட்டுங்க.
ஃபுல்லாக காட்டுறோம். டே கடை ஃபுல்லாக காட்டுறோம்.
ம்
வேற கலெக்ஷன் குறைவுன்னு சொல்லி போட்டு இவ்வளோத்த காட்டுறேன்னு நினைக்கிறீர்கள்.
அது சரி, உண்மை கதை.
இந்த ஷிப் மாடல் டாடி இது வேறு எப்படி?
டேய் இது நான் நினைக்கிறேன் இப்படியா கலட்டலாம் நினைக்கிறேன்.
ஆ இல்லை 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 அந்த மாடல்.
இல்லை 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 எனக்கு உண்மையாக ஒன்று வந்ததப்பா இப்படி.
ஆனால் ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான் ஃபுல்லாக கலட்டுற.
டே மச்சான் நான் காய்ச்சி டைம் போனேன், ஜீன்ஸ் டைம் போனேன், நான் இல்லையே ஒரு ஜீன்ஸ் உண்டு, அது கலட்டலாம்.
ஆ அதை நீ வெட்டி வெட்டி தைச்சிருப்பேன். சரி சரி. ஆனால் இப்போ வந்துட்டு தானே அது மாடல்
நினைப்பாரு நம்ப மாட்டாங்க. ஆ இங்கே வா, ஷர்ட்டுகளை பாருங்க. இந்த ஆஃபீஸ் மாடல் ஷர்ட்டுகள் உங்களுக்கு வேணுமானதுகள் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது.
கலர்ஸாக்கா.
இந்த எல்லாத்தையும் நான் காட்டல, குழம்பி கீழே விழுந்துடும். இந்த பாருங்க, இதில் நோம்பலாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சிவப்புலேருந்து பச்சையிலேருந்து மஞ்சள்லேருந்து எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு வேண்டிய டிசைனும் இருக்குது. வாங்க அள்ளிட்டு போங்க. இங்கால வந்து இந்த சுருக்கு ஜீன்ஸும் இருக்குது. அதாவது சோக்கோ பேண்ட்ஸோ என்னொன்று சொல்லுவாங்க.
ஆ அதாங்க காட்டுவோம், நிறைய கிடக்குடா.
அது தூக்கு தூக்கு அங்கால காட்டு, கலர்களை காட்டு, கலர்களை காட்டு.
ஆ
அங்காலையும் கலெக்ஷன் இருக்கு.
அந்த பின்னுக்கு இருக்க அதே மட்டும் பாஸ்.
என்ன அங்கால பின்னுக்கு நின்று உங்க வீடியோ எடுக்கிறாண்டபடியா நான் முன்னுக்கே கொண்டு வந்து காட்டுறேன்.
அதுவும் சரி தானே.
அட இது வந்து அந்த சிம்பிளாக போட்டுக்கொண்டு போகலாம் எல்லாத்துக்கும்.
இது எப்படி வர நான் எடுத்தேன் இப்போ வா.
இப்போ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இப்போ டூருக்கு போனாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் எங்கே போனாலும் சரி, இதுகளை போட்டுக்கொண்டு போகலாம். விலையும் குறைவு தான். நீங்கள் வாங்க, எடுத்துகிட்டு போங்க. இந்த நண்பன் கலெக்ஷனோட வரான்.
சீம் படாக்கு டம் டம் எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா நண்பனுக்கும் உண்மையிலேயே இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பினான்.
ஆ கட்டிக்காரன் வந்துட்டான் பொக்கேட்டோட.
விலையும் கேட்டு சொன்னான் நண்பனுக்கும். நண்பன் சில நாளைக்கு வந்து எடுப்பான் நிறுவன்.
அவனுக்கு இது அழகு இருக்கு, அது பெரிய சைஸ் இருக்கு.
இல்லை இல்லை சைஸ் ஆனால் அவன் இந்த ஜீன்ஸ் வேணும்னு கேட்டான்.
நானே அவனுக்கு இந்த
சைஸ் அவனுக்கு
நிறுவன் இந்த வீடியோ பார்த்தேன், உனக்கு சைஸ் சரி வராது.
சரி வேறு அது நீ வேறு கடையை போய். நல்லா இருக்குன்னு நல்ல துணி, நல்ல ஷைனிங், எனக்கே ஆசையாக இருக்கு.
நல்லா இருக்குது
இந்த லாஸ்டிக் வந்த அடி
உண்மையாக நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து நார்மலாக பொம்பளை பிள்ளைகளும் போடலாம். அண்ணா போடலாம் வேணாம். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் ஒன்று உங்கள் அண்ணா அண்ணாக்கோ தம்பிக்கோ வாங்கி கொடுக்குறாங்க, இல்லாட்டி லவ்வர் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் இருந்தாலும் வாங்கி போடலாம். அதனால் பொம்பளை பிள்ளைகள் யாராவது இந்த வீடியோவை பார்த்தாலும் அவங்களும் இந்த கடைக்கு வாங்க. உங்களுக்கு அந்த பொதுவாக போடக்கூடிய உடுப்புகளுமே இப்போ வந்துட்டு, ரெண்டு பேருமே போடக்கூடிய உடுப்புகளுமே வந்துட்டு செட் உடுப்பெல்லாம் அப்படியே போடலாம். இப்போ நார்மலாக இந்த செட் உடுப்பெல்லாம் முதல் பாய்ஸ் தான் போட்டவங்க, இப்போ கேர்ள்ஸும் போடுறாங்க. அதனால் நீங்கள் வாங்க, ஒன்றுக்குமே குறை இல்லை. இங்கே வந்து கலெக்ஷன் இருக்குது. இது என்ன பின்னுக்கு, இது இது முன்னுக்கு பிரிண்டுறேன்.
பிரிண்டட், அதான் முன்னுக்கு பிரிண்ட் உள்ள டிஷர்ட் இறக்கை.
எப்போ வந்தது இப்போ இப்படியா ட்ரெண்டிங்?
இப்போ பின்னுக்கு போய் எடுத்துன்னு வந்தேன். இப்போ வந்த சுட சுட வந்துடுறாங்க.
ஆ இந்த ட்ரெண்டிங் வந்து உண்மையாகவே எனக்கு தெரியா.
பார்த்தீங்கன்னா நல்லா மெட்டீரியலில் ஒரு ஷர்ட்டும் இருந்தா பின்னுக்கு. இங்கே என்ன மொத்தம் ஒன்று வேறு துணியை பேர் நல்லா இருக்கும். மொத்த துணி இது வேறு அதே மாதிரி ரெண்டு இருக்கு.
ஐ ரெண்டு இருக்கு.
பாரு இது எப்படி வேறு அடுத்ததே மட்டும் இப்போ விட மாட்டேன்.
அதோட இந்த இதையும் போடுவோம். என்ன என்ன இப்போ ஃபுல்லாக எடுத்து வந்து.
இல்லை ஃபுல்லாக எடுத்தணும்.
ஆனால் இதெல்லாம் கொழுகுறோம், பார்த்து கொழுவுங்க வா. ஏன்னா இந்த ஜீன்ஸ்லாம் கண் விடுது இல்லையப்பா. இதை இப்போ கையில் வச்சிருவோம், அவன் பிறகு எடுத்துருவானப்பா. உன் ஆட்டையை போட்டுட்டானேன்னா அது கஷ்டம்.
ஆ ஜீன்ஸுகளை காட்டும்.
இதை எடுத்துன்னு வா, இதை எடுத்துன்னு வா. இது துணி வித்தியாசம், துணி வித்தியாசம் எடுத்துன்னு வா.
அதைத்தான் ஜோதிச்சு. நல்ல ரெண்டு இருக்கு.
ஆ இது இந்த ரெண்டு ஜீன்ஸும் வித்தியாசம் என்ன? இந்த ஆஃபீஸ் மாடல்லையே ரெண்டு.
ம் ஆ இதுக்கு மெட்டீரியல் வேறு, மெட்டீரியல் வேறு.
ஓமாடா, இது கொஞ்சம் வித்தியாசம். இது கொஞ்சம் தடிப்பு துணி, இது சொப்ட்டு துணி.
இது நாங்கள் நார்மலாக போ போ போடுறோம்.
ஆ இது நாங்கள் போடணும்னாங்களா? இது சூப்பரா, சூப்பர் சூப்பர்.
ம்
இது வாங்க, இதை எடுங்க. பட் இதையும் காட்டுவோம். வேணா வாங்க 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 காட்டுவோம்.
ஜீன்ஸ் காட்டும். இப்போ முதல் காட்டின ஜீன்ஸ் மாதிரி அது பார்த்தீங்கன்னா அடியில் லாஸ்டிக் வந்திருக்கும்.
நான் இதில் இதில் இருந்து நான் போக மாட்டேன்.
இது அதுக்கு அப்படி லாஸ்டிக் இல்லை, நார்மலாக பிளெயினாக இருக்குது. இங்கே பாருங்க நல்லா இருக்கு.
என்ன வர்றது இல்லை.
என்னய்யா உங்களுக்கு எடுக்க உங்களுக்கு எடுக்க தெரியல வேறங்க.
ஆ ஆ வாரம் வாரம். இதை காட்டு, இதை காட்டு.
லாஸ்டிக் மேலே இடுப்புக்கு லாஸ்டிக் வேறு, மேலே அந்த அந்த ஜீன்ஸுக்கு அடியில் லாஸ்டிக் வந்திருக்கும். இதுக்கு இங்கே லாஸ்டிக் இல்லை, நார்மலாக பிளெயினாக இருக்குது. உண்மையில நல்லா இருக்குது. என்ன உங்களுக்கு என்ன சொல்லுது?
Super super.
சூப்பரா. அப்போ எதை எடுப்போம் கடைசியாக? குழ இவ்வளோத்தையும் பார்த்தா அப்புறம் எதை எடுக்கிறேன்னு குழப்பமாக இருக்குடா.
டேய் குட்டி, இது தர மாட்டேன். இது எனக்கு சரியோ, அது எனக்கு.
என்னப்பா அப்படி சொல்லு. அப்போ அதில் நான் வேறு கலர் எடுக்கும்.
இந்த ஃபுல் செட் ஃபுல் செட்டுன்னு சொன்னேன் நான் தானே, இந்த உங்களுக்கு காட்டிட்டேன் ஃபுல் செட்.
புதுனா தஞ்சி
டேய் எனக்கு இது கடா கேட்கணும்.
நீ வாங்க வாங்க. இல்லை
இது கிடாக்கு. இந்த ஃபுல் செட்டை நீங்கள் வந்து வாங்கி போடலாம். இந்தியாவில் பார்த்து செக் ஷர்ட்டை வாங்க, சூப்பர்.
வேறுங்க வருது சும்மா ஓட்டாங்கிட்ட ரோ ரோபோட் இதில் லிஃப்ட்டில் வந்து இறங்குது.
ஓ சூப்பர் ஷர்ட்டுகள்.
சுட சுட ஷர்ட்டுகள் வந்து இறங்குது வேறு.
ஆ இந்த முதலாவது தூக்கிட்டாங்க, முதலாவது நல்லா இருக்கு, முதலாவது சூப்பராக இருக்கு, எடுங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் தனி ஃபேன்ஸ் இருக்குண்ணா, இதுக்கெல்லாம் தனி ஃபேன்ஸ் இருக்குது.
ம்
நீங்கள் வாங்க வந்து எடுங்க
செக் ஷர்ட்டுகள் ஒரு நார்மலான துணியில் நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த
பாருங்க.
கச்சக் அப்படி பிடிக்கும் ஸ்டைலாக பிடிச்சா ஓ
அப்படியே ஸ்டைலா ஸ்டைலா ஓ தாங்கும் ஸ்டைலா, இப்படி ஸ்டைலாக பிடிக்கணுமா?
ஸ்டைலாண்டு இல்லை சார். நம்ம என்ன ஏரியா வேறு ஏதோ இல்லைங்க.
சரி சரி விடு விடு.
ஆ
அப்படி சூப்பர் ஷர்ட்டுகள் வேணாங்க பாருங்க, எங்கேயும் இல்லாத கலெக்ஷன் இங்கே இருக்குது. நீங்கள் வாங்க.
அதுவுமே இங்கே ஆஃபரில் போகுதுன்னு
ஆ இது முக்கியமாக இங்கே இருக்கிற எல்லா உடுப்புமே இந்தியா, மலேசியா, அப்படி தாய்லாந்து அப்படி ஒரு பிராண்டடான ஷர்ட்டுகள்லாம் இங்கே இருக்குது.
ஆஃபரில் விடும்.
ஷர்ட்டுகள், டிஷர்ட் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால நீங்கள் அந்த சாயம் போகும் அப்படின்னு யோசிப்பீங்க, அது ஒரு பிரச்சனையுமே இங்கே வராது.
ஓ
காட்டுங்கண்ணா. இந்தா டேய், இது என்ன டேய், இந்த துணியை பாரு, வித்தியாசமானது.
ஆ இங்கே இங்கே கிடக்குறவங்க. ஆ ம் நல்ல துணி.
ஆ அதே துணியா, வித்தியாசமான துணி, நல்லா இருக்கு.
ப்ரைஸுகள் நாங்கள் சொல்லலைன்னு யோசிப்பியல். ஏன் சொல்லலைன்னா இந்த ப்ரைஸ் குறைவு தான். என்ன ம்
அதனால தான் நாங்கள் சொல்லல, எல்லாத்தையுமே சொன்னால் உங்களுக்கு ஒரு கிக் கொண்டு இருக்காது. இங்கே வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் எடுத்துக்கொண்டு போகலாம்.
ம் வந்து பேரன்
உங்களுக்கு என்ன ஒரு அதிரடி ஆஃபரை சொல்லணும்னா அங்கால பாருங்க, அதில் ஒரு லைன் டிஷர்ட் ஒன்று இருக்குந்தா. இந்த டிஷர்ட் இருந்தா இந்த டிஷர்ட் வந்து ஆ தூக்கி காட்டுவா.
எடுங்க, தூக்கு தூக்கு தூக்குங்க தூக்குங்க.
இந்த இப்படி லைன் டிஷர்ட் எல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லைன் டிஷர்ட்னா உண்மையாகவே பெஸ்ட்டான. இதுவும் ரெண்டாயிரம். ஆ இதில் இருக்கிற டிஷர்ட் எல்லாம் ரெண்டாயிரம்.
ஆடாரு பார்த்து எங்களுக்கு அது தெரியும்.
அப்புறம் என்ன ராய்
இந்த டிஷர்ட் எல்லாமே ரெண்டாயிரமா?
அள்ளிட்டு போகலாமா?
ம்
அப்போ நான் ஒரு ரெண்டு எடுக்கலாம். அப்போ உனக்கு வாங்கி தரலாம் போல. நான் நண்பனுக்காக ஒரு ஆறாயிரத்துக்கு வாங்கி தருவோம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்துக்கே ஒரு அதிர்ச்சி பட்டுனாங்க.
ஆ இப்போ
இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எங்கென்ன சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வீதம் ஆஃபரில் தராங்களா.
ஆ
அதாவது ரெண்டாயிரம் உண்டா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்லை பத்து வீதம் உண்டா ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தராங்க.
ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தராங்களா என்ன?
ம் அப்போ மலிவு தானே.
அது அதுவும் இந்த மெட்டீரியல் தானே.
அதனால்
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு மொத்த துணி நெல் லைன் டிஷர்ட் என்ன.
அதுவும் லைன் டிஷர்ட்டுப்பா. ஆ அப்படி எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்லாம் இருக்குது. அதை தாண்டி எங்கென்ன பேரை சொன்னீங்கன்னா எல்லா உடுப்புக்குமே உங்களுக்கு சின்ன சின்ன டிஸ்கவுண்ட் எல்லாமே இருக்குது. இங்கே வாங்க, இவங்கள்ட்ட உடுப்பு எடுங்க. எப்படி உடுப்பெல்லாம் இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நான் Unkal Thuva.
நான் உங்கள் two K சிலோன்ஸ்.
Okay, bye.
பாய்.